வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Binanceல ஒரு ஏர்ட்ராப் வந்து இப்போ ரன் ஆகி கொண்டிருக்கு. இது கன பேருக்கு கொஷனாக இருக்குது, இது Binanceல தான் இல்லையாண்டு. பட் நேற்று வந்து Binance வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அவங்களோட சப் ப்ரொஜெக்டாக தான் இது வந்து கொண்டிருக்குண்டு. அதாவது Binance அப்ரூவலோட தான் இந்த ப்ரொஜெக்ட் Binanceஐ வச்சுக்கொண்டு வருது. பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்ஸ் அண்டு நாங்கள் ஒரு ஏர்ட்ராப் செய்கிறோம், அது மாதிரி தான் சிம்பிள் டாஸ்க் தான். அதில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். பெரிய அளவில் உங்களுக்கு இதில் ஏர்ன் பண்ண இயலாது. பட் சின்ன கேம் ஒன்று தர்றாங்க, அந்த கேமை நீங்கள் ப்ளே பண்ணி அதில் ஏர்ன் பண்ணலாம். டென் மினிட்ஸுக்கு ஒருக்கா அந்த கேமை நீங்கள் ப்ளே பண்ணிக்கொள்ளலாம். டென் மினிட்ஸுக்கு ஒருக்கா அந்த சான்ஸ் வரும். ஸோ வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுத்துருக்கேன். ஓகே, இது என்ன மாதிரி ப்ளே பண்ணுறேன்ட்டு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கிரிப்டோ அப்டேட்டில் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ஏர்ட்ராப் வந்து கொண்டிருக்கு. நிறைய ஏர்ட்ராப் வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் எண்ட் ஆகுது. அதனால் இந்த புதுசு வர்றதில் எது உண்மையானதுன்றது கொஞ்சம் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது. இந்த Binanceல மூன் இந்த பாக்ஸ்ன்ற மாதிரி ஒரு ஏர்ட்ராப் வந்து ரெண்டு மூணு நாளாகவே ரன் ஆகி கொண்டிருக்கு. பட் அது வந்து உண்மையாக பொய்யான்றது நேற்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க Binance வந்து உண்மைதானண்டு. அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட் அது எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இருக்கும். ஸோ இந்த ஏர்ட்ராப் வந்து நீங்கள் லாகின் பண்ணோன்னே உங்களுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் அடிஷ்னலாக ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸும் கிடைக்கும். தௌசண்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் உடனடியாக கிடைக்கும். இதை விட இந்த கேமை ப்ளே பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ரைட், இந்த கேமை என்ன மாதிரி ப்ளே பண்ணுறேன்னா இதில் ப்ளேன்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணோன்னே மேலே இருந்து பாருங்கள், ஒரு பிளேன் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கீழே நேராக வந்து டச் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸாக இதில் வந்து ஆட் ஆகும். டைமும் ஓடும் பாருங்கள். ஓகே, இந்த பாக்ஸுக்கு நேராக வர வெளியே விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வராது, பாயிண்ட்ஸ் வராது. சரியாக நேராக வரக்குள்ள, அதான் உங்களுக்கு டைம் வந்து தேர்ட்டி செகண்ட் தான், ஃபோர்ட்டி ஃபைவ் செகண்ட்னு நினைக்கிறேன். பிளாக் கலரை டச் பண்ணிங்கன்னா உங்களோட பாயிண்ட்ஸ் வந்து இதில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து மைனஸ் ஆகும். அதனால் பிளாக் கலர் வராத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. மைனஸ் ஆகுது பாருங்கள் இப்போ எனக்கு. ஓகே, பெரிய இதுகள் ரவுண்டுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கூட வரும். இல்லை, ஸோ எனக்கு இந்த சான்ஸில் வந்து என்னால் எடுக்கக்கூடியதை எடுத்துட்டேன். இப்போ இருநூற்றி பத்து பாயிண்ட்ஸ் வந்து என்னோடய இதில் ஆட் ஆகும். இன்னும் எனக்கு இந்த நாலு சான்ஸ் இருக்குது. அதாவது பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா இது ஆட் ஆகும். ஆட் ஆகினோடனே நாங்கள் இந்த இதில் வந்து பாயிண்ட்ஸும் வந்து ஆட் ஆகும். இதில் வந்து எத்தனை சான்ஸ் இருக்குன்னு காட்டும். டைமும் கீழே ஓடுது பாருங்கள். இந்த டைமை வச்சுக்கொண்டு எங்களுக்கு இதில் வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். இந்த பாயிண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி கன்வெர்ட் பண்ண போகிறாங்கன்ற டீட்டெயில் எல்லாம் தெரியல. இப்போதைக்கு இந்த கேமை ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டெப் வந்து லீடர் போர்டுன்னு தந்திருக்காங்க. இதில் வந்து யார் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்னு டொப்பில் இருக்கால் ரெண்டு லட்சம் பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்கார்.
இதில் டாப் ஹண்ட்ரட் இருக்குது. அடுத்த டாஸ்க் ஆப்ஷன் இருக்குது. இந்த டாஸ்க்குள்ளே போனீங்கன்னா முதலாவது வந்து டெய்லி செக்இனுக்கு வந்து உங்களுக்கு நூறு கிடைக்கும். அதை விட ஷேர் ஸ்டோரியில் ஷேர் பண்ண அஞ்சூறு பாயிண்ட்ஸும், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்காங்க Binance அனௌன்ஸ்மெண்ட் டிஜி சேனலை, அதுக்கு வந்து ஒரு அஞ்சூறு பாயிண்ட்ஸும், அதை விட டிஜி கேம் சேனல் வந்து அஞ்சூறு பாயிண்ட்ஸ் தர்றாங்க. ஸோ இதெல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் டிக் பண்ணப்படும், செக் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பைனான்ஸை வந்து பில் என்ன சொல்கிற பைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, பைனான்ஸோட லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் கட்டாயம் இப்போவே லிங்க் பண்ணணுமென்ற அவசியம் இல்லை. ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணி கூட நீங்கள் லிங்க் பண்ணிக்கொள்ளலாம். ஏனென்றால் இது உண்மையாக பொய்யான்றதையும் தாண்டி நாங்கள் எங்களை பைனான்ஸில் இருக்கிற அமௌண்ட்டையும் கொஞ்சம் காப்பாற்றி கொள்ள தானே வேணும். ஸோ பொய்யண்டா அது சிக்கலாயிரும். பட் இது பைனான்ஸ் வந்து உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஃபைவ் டென் டேஸ் வெயிட் பண்ணுங்கள். இல்லை எங்களோட டெலிகிராமில் எங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் அப்டேட் போடுவோம். அந்த டைமில் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த ஃப்ரெண்ட்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணுறதுக்குரிய லிங்க் இதில் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லிங்கை காப்பி பண்ணிக்கொள்ளலாம். அடுத்து பைனான்ஸ்ன்ற கடைசி ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பைனான்ஸை இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்காங்க. பைனான்ஸ் இல்லாதாக்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த பைனான்ஸை வந்து சைன் அப் பண்ணுறதா சைன் அப் பண்ணி ஜாயின் பண்ண லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கடைசியாக செய்யுங்க, இப்போ செய்ய தேவையில்லை. மற்ற பைனான்ஸை வெரிஃபை பண்ண சொல்லி, ஸோ இதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வெயிட் பண்ணி ஃப்யூச்சரில் பார்த்து நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கேமை மட்டும் ப்ளே பண்ணி மேக்ஸிமம் இந்த பாயிண்ட்ஸுகளை கூட்டிக்கொள்ளுங்க. ஸோ பைனான்ஸ் வந்து இதில் என்ன பேரில் இந்த டோக்கன் வருது, மூன் பிஐஎக்ஸ் வருதோ என்ன பேரில் வருதுன்னு தெரியல, எவ்வளோ நாளைக்கு இது ரன் ஆகுமன்ற டீட்டெயிலும் இது வரைக்கும் இல்லை. ஸோ அதனால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துக்கொள்வோம். ஸோ ஆனால் இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டில் போகிறது. நீங்கள் எந்த சைடு எங்கே எடுத்தாலும் இந்த லிங்க் வந்து ஷேர் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கும். நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வர துவங்கி இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா பைனான்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இந்த ப்ரொஜெக்ட் தங்களுக்கு கீழால் தான் வருது, தாங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணுறமண்டு நேற்று அவங்கள ஒரு மெசேஜ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக இது வந்து இப்போ ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு. ஸோ உடனடியாக நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ஷோர்ட்டாக இந்த வீடியோ முடிச்சுட்டு இதில் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி டெலிகிராமில் ஓப்பன் பண்ணுங்கள். டெலிகிராம் இல்லாததுக்கு டெலிகிராம் புதுசு சில பேருக்கு இது என்ன எந்த ஏர்ன் பண்ணுறேன்னு தெரியாது. நீங்கள் வந்து டெலிகிராமை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் என்ன மாதிரி சைன் அப் பண்ணுறதோ அது மாதிரி உங்களோட டெலிகிராமுக்கு உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்து ஓப்பன் பண்ணி அதில் இருந்து என்ன செய்யுங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும் உங்களோட டெலிகிராமில். அதில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பை அப்படியே செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது ஏர்ன் பண்ணிக்கலாம். சிம்பிள் வேலை தான். இதே மாதிரி நிறைய ப்ரொஜெக்டுகள் வரும், வந்தால் நீங்கள் அதில் ஏர்ன் பண்ணலாம். டெலிகிராமை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுறது தான் இப்போ ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கு. இன்னும் ஒரு சில நாளில் பெரிய பெரிய ஏர்னிங் ப்ரூஃப் எல்லாம் வர இருக்குது. அந்த ப்ரூஃப் எல்லாம் நீங்கள் எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.